பழனி முருகன் கதை சுருக்கமாக. ஒரு நாள் நாரதர் ஒரு ஞானப்பழம், ஞானம் தரும் பழம் கொண்டு வந்து அதை சிவனிடம் கொடுத்தார். சிவன் அந்த பழத்தை தன் இரு மகன்கள் விநாயகர் மற்றும் முருகன் ஆகியோரில் ஒருவருக்கு தர வேண்டும் என்று தீர்மானித்தார். இதற்காக ஒரு போட்டி வைத்தார். யார் உலகத்தை 3 முறை சுற்றி வருகிறார்களோ அவரே அந்த பழத்தை பெறுவார். முருகன் தன் மயில் வாகனத்தில் புறப்பட்டார். ஆனால் விநாயகர் தனது பெற்றோர் சிவனும் பார்வதியும் தான் உலகம் என்று கருதி அவர்களை 3 முறை சுற்றினார். இதனால் விநாயகர் பழத்தை பெற்றார். இதை பார்த்து முருகன் கோபமடைந்து தனது குடும்பத்தை விட்டு விலகி பழனி மலையிலே சென்று தவம் செய்தார். அங்கேயே அவர் தங்கி தண்டாயுதபாணி என்ற உருவத்தில் வழிபட ஆரம்பித்தார். இந்த இடம்தான் இன்று பழனி என அழைக்கப்படுகிறது. மேலும் பழனி முருகன் கோவில் அந்த இடத்தில் கட்டப்பட்டது.